Hello and welcome. 2 நாளாக நம்மளுடைய மாய உலகம் அல்லோலகல்லோலப்பட்டு இருக்கு. மாய உலகமா? ஆமாம். இந்த மண் உலகத்தில் நம்மளா சில வசதிகள்லாம் செஞ்சிருந்தோம். நம்ம சௌரியத்துக்குன்னு சிலதெல்லாம் கண்டுபிடிச்சோம். அதில் ஒன்று தான் கம்ப்யூட்டருங்கிறது. இந்த கம்ப்யூட்டர் ரொம்ப சௌகரியமாக இருக்குன்னு சொல்லிட்டு நமக்கு எப்படியெல்லாம் வேணுமோ அப்படியெல்லாம் அதை பண்ணிட்டோம். நாம் என்ன சொல்கிறோமோ அதெல்லாம் செய்யறதுக்கு அதுக்கு தயார்படுத்தினோம். அது சார்ந்து வாழ ஆரம்பித்தோம். நம்ம ரொம்ப நல்லா இருந்தது, ரொம்ப பியூட்டிஃபுல்லாக தான் இருந்தது அது. ஆனால் நம்ம கண்டுபிடிச்ச ஒரு விஷயம் வந்து ஃபயர் மாதிரி ஆயிடுது. ஃபயரை பற்றி சொல்லுவா, it's a good servant but a bad master. நம்ம கண்ட்ரோலில் இருக்கிற மட்டும்தான் அது ரொம்ப நல்ல சர்வெண்ட் அது. அப்படி இல்லைனாக்கா நம்மளை வந்து ஆளுமை பண்ண விட்டானாக்கா நம்ம தலைக்கு மேலே ஏறிடும்னு. எல்லாத்தையுமே கம்ப்யூட்டர் சுற்றி வச்சுட்டு இருந்தோம். நம்ம எல்லாத்தையுமே கம்ப்யூட்டர் டிபெண்ட் பண்ணி நடந்துருந்தது. எனக்கு ஏதாவது ஒரு பொருள் வேணும்னா ஜஸ்ட் தட்டி பார்த்தானே எவ்வளோ விலைன்னு தெரிஞ்சுன்னா உடனே ஆன்லைனில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுற பணத்தை உடனே பொருளும் வீட்டு வாசல் வந்து நின்றுடுறது. பிடிக்கலன்னா அதே மாதிரி திருப்பி கொடுக்குறோம், திருப்பி வந்து பணம் விழுந்துடுது. பணமே கையில் எடுக்காம பண பரிவர்த்தனை பண்ணிட்டு இருக்கோம். இந்த மாதிரிலாம் நல்லா பண்ணிருந்தோம். எல்லாம் நல்லா தான் நடந்தது. இந்த வீடியோ வந்து கம்ப்யூட்டர் பற்றி இல்லை. என்ன ஆச்சு திடீர்னு ஒரு நாள் நம்மளுடைய சர்வெண்ட் வந்து நம்மளுடைய ஆர்டர்ஸ் எடுத்துக்கிறதுக்கு ரெடியா இல்லை. நம்ம என்ன தட்டி தட்டி பார்த்தாலும் ஒன்றுமே வரல. வேணா தன்னோட நீல முகத்தை காமிச்சது, ப்ளூ ஸ்கிரீன் ஆஃப் டெத் அப்படின்னாங்க. எவ்வளவோ பண்ணி பார்த்தா என்ன நடந்ததுன்னு கண்டுபிடிச்சாங்க, சரியா போயிடுது. ஆனா இந்த மீன் டைம் என்ன ஆச்சு உலகத்துல? அட்லீஸ்ட் ஒரு பார்ட் அந்த உலகத்துல என்ன ஆச்சு? பிளேன்லாம் ஓடலை, ஃப்ளைட் புக்கிங் பண்ண முடியல, போர்டிங் பாஸ் டவுன்லோட் பண்ண முடியல, சில மால்லாம் உள்ள போக முடியல, உள்ள போனவா வெளியில வர முடியல, திறக்க முடியல, பில்லு போட முடியல, எவ்வளவு பிரச்சனைகள். சில இடத்துல ஹாஸ்பிட்டல்ஸ்ல கூட கம்ப்யூட்டர்ஸ் இல்லாம பேஷண்ட் ரெக்கார்ட்ஸ் எல்லாம் அஃபெக்டா இருக்கு. நியூஸ் வந்துட்டே இருக்கு, நிறைய நியூஸ் இன்னும் வந்துட்டே இருக்குது. அதை பத்தி பாரிஸ்ல ஒலிம்பிக் வீரர்கள்லாம் ட்ரெயின் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களை ட்ரெயின் பண்றதுக்கு உள்ளுக்குள்ள அந்த ஸ்டேடியம்குள்ள விட முடியல, ஏன்னா கம்ப்யூட்டர் ஒர்க் ஆகல. ஒரு நாள் உலகமே ஸ்தம்பிச்சு போன மாதிரி ஆயிடுத்து நிறைய பேருக்கு. நிறைய இடத்துல ஆஃபீஸ் லீவ் விட்டுட்டா, சில பேர் ஆஃபீஸுக்கு வர வேணாம்னு சொல்லிட்டா ப்ரொடக்ஷன் பாதிச்சிடுத்து, சொல்ல முடியாத கஷ்டங்கள் வந்துடுது. இது ஒரு 10 வருஷம் முன்னாடியே நான் ஒரு வாட்டி அமெரிக்காவில் இருந்தபோது என்னோட உறவுக்காரங்க வீட்டுக்கு போயிருந்த போது அப்போ பார்த்தேன் எல்லாமே கம்ப்யூட்டர் தான், எல்லாமே எதை பார்த்தாலும். நான் கூட கேட்டேன், எல்லாம் உங்கள் ஊரில் கரண்ட் போனால் என்ன பண்ணுவேன்? சச்சா அதெல்லாம் இங்கெல்லாம் போகாது, கரண்ட்டெல்லாம் போகாது அப்படின்னா.
நம்ம அதிர்ஷ்டம் தான் தெரியுமே, நாங்கள் இருக்கிற போதே ஒரு வாட்டி கரண்ட் போச்சு. ரொம்ப rare, very rarity to be very honest. Current போகிறதுங்கிறது அந்த நாட்டிலாம் ரொம்ப ரேர் தான், நம்ம ஒரு மாதிரி இல்லை. ஆனால் அந்த ஹாஃப் அன் ஹவருக்குள்ள என்னெல்லாம் ஆச்சு? மைக்ரோவேவ் அவன் ஒர்க் பண்ணல, டிஷ் வாஷர் ஒர்க் பண்ணல, வாஷிங் மிஷின் ஒர்க் பண்ணல, எதுவுமே ஒர்க் ஆகல கம்ப்ளீட்டா. நம்ம பாட்டுக்கு எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி வச்சிட்டோமே, என்ன பண்ணே தெரியல. ஒரு பழமொழி சொல்வா, you are not matured until you expect the unexpected அப்படிம்பா. எதிர்பாராத விஷயங்கள் சில நடக்கவே முடியாதுன்னு நம்ம நினைக்கிறவன், அது நடந்ததுன்னா என்ன பண்ண போறோம் அப்படின்னு நம்ம நினைச்சால் ஒழிய நம்ம மெச்சூர்டா இல்லைன்னு அர்த்தம். இந்த வீடியோ அதை பத்தி தான். How prepared are we to face such unexpected surprises? இந்த மாதிரி எதிர்பாராத நிகழ்வுகளை நம்மளால எதிர்கொள்ள முடியுமா? எந்த அளவுக்கு நம்ம தயாரா இருக்கோம் நினைச்சு பாருங்க. நீங்க என்னைக்காவது யோசனை பண்ணிருக்கீங்களா, இந்த மாதிரி நடந்தா என்ன ஆகும், இந்த மாதிரி நடந்தா? சாஃப்ட்வேர் டெஸ்டிங்ல சொல்வா, you should travel all the paths and test அப்படிம்பா. எந்த பாத்துனா நடக்கவே முடியாத சில நடக்கு. சும்மா ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்வா, நீ கம்ப்யூட்டர் மேல லேப்டாப் மேல ஏறி உக்காந்தானாக்க அதை சொல்லணுமா, அது நண்பா என் மேல உட்காந்துருக்க எழுந்துருன்னு. அந்த மாதிரி யாராவது உட்காருவாளா? உட்கார மாட்டா. தவறி போய் உட்காந்தா உட்கார வேணாம், கை வச்சா எல்லா கீஸ் மேலே கை வைக்கிறாரு. So it should not crash, உடனே ஸ்தம்பிச்சு போகக்கூடாது. அது வந்து சொல்லணும், என் மேல ஏறி உட்காந்துருக்க கொஞ்சம் தள்ளி உட்காந்துக்கோ வலிக்கிறதுன்னு சொல்லணும். அந்த மாதிரி. So how prepared are we to face the unexpected situations? Unexpected சுச்சுவேஷன்ஸ்லாம் என்னெல்லாம் ஆகும் யோசனை பண்ணிருக்கீங்களா? ஜஸ்ட் இந்த பதிவு வந்து வெறும் நம்மளுடைய சிந்தனையை தூண்டுறதுக்கு தான், யோசனை பண்ணி பக்கத்தான். இந்த மாதிரி ஒன்று நமக்கு ஆச்சுன்னா எந்த அளவுக்கு நம்ம ப்ரிப்பேர்டா இருக்கும். For example, somewhere in 2004 நினைக்கிறேன், சுனாமி வந்தது. சுனாமி வந்த உடனே நான்லாம் சென்னையில் கடற்கரைக்கு பக்கத்துலேயே கிட்டத்தட்ட லெஸ் தென் 1 கிலோமீட்டர்லேயே ஒரு வீட்டில் இருந்தேன். அனௌன்ஸ்மெண்ட் வந்தது, எந்த சமயம் வேணால் நீங்கள் வீடெல்லாம் காலி பண்ணிட்டு வெளியில போக வேண்டியிருக்கும், ரெடியா இருங்க. ஒன்றும் புரியல, எதை எடுத்துன்னு போகிறது எதை விடுறது புரியல. அந்த சுச்சுவேஷன்ல என்ன பண்ண போறீங்க? எதெல்லாம் எங்க வச்சிருக்கீங்க தெரியுமா உங்களுக்கு? இதை ஒரு பட்டியல் போட்டு வச்சிருக்கீங்களா எங்கேயாவது? இந்த மாதிரிலாம் இருக்கு, இந்த மாதிரி இருக்கு. நான் ஒரு யோசனை பண்ணி பார்த்தேன், இந்த மாதிரி சில எதிர்பாரா நிகழ்வுகள்னா என்ன நடக்கும்? ஒரு ஃபயர் ஆகலாம், ஒரு ஆக்சிடென்ட் ஆகலாம். நீங்க ரோட்ல போற போதோ வீட்டில் இருக்கிற போதோ ஒரு ஆக்சிடென்ட் ஆகலாம், ஒரு ஃபயர் ஆகலாம். உங்களை நீங்க ரொம்ப டிபெண்ட் பண்ணக்கூடிய நண்பன் கம்ப்யூட்டர் ஒர்க் பண்ணாம போகலாம். இப்படியெல்லாம் பண்ணா இது உங்களை பாதிச்சுதான், இது உங்களை பாதிக்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ வந்து இந்த விண்டோஸ்னால வந்த பிரச்சனையை வந்து எல்லாரையும் பாதிச்சுன்னு சொல்ல முடியாது. உலகத்துல எல்லாரையும் பாதிக்கல. யார் யாரெல்லாம் இதை நம்பி இருக்காளோ அவளை மட்டும்தான் பாதிச்சிருக்கு. கம்ப்யூட்டரே திறக்காதவனுக்கு, கம்ப்யூட்டரே யூஸ் பண்ணாதவனுக்கு இது என்ன நடந்து கூட தெரியாது. நான் சில விஷயங்கள்லாம் லிஸ்ட் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் முக்கியமான விஷயம், இது நடந்தானா நம்மளை அஃபெக்ட் பண்ணணும்னு நான் நினைச்சிருக்கேன்.
Let me see எந்த அளவுக்கு நான் ப்ரிப்பேர்டாக இருக்கேன், ஆர் இந்த மாதிரி சுச்சுவேஷன் உங்களுக்கு வந்து நீங்கள் ஏதாவது ப்ரிப்பேர்டாக இருக்கேன்னு பாருங்க. இது வந்து ஒன்லி ஒரு செக் பண்ணுறது தான், அது வேற ஒன்றும் இல்லை. I am not going to give you solution, but I will give you ஒரு சின்ன சொல்யூஷன் பின்னாடி கொடுக்குறேன், ட்ரை பண்ணுறேன். பட் முதல்ல வந்து விழிப்புணர்வு தான் ஃபர்ஸ்ட். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் மொபைல் வச்சிருக்கீங்க, மொபைல் தொலைஞ்சு போச்சு, உடனே என்ன பண்ணணும் தெரியுமா? யாரை கான்டாக்ட் பண்ணணும்? ஃபர்ஸ்ட் உங்க மொபைலோட முக்கியமான விஷயங்கள்லாம் உங்களுக்கு தெரியுமா? IMEI நம்பர்லாம் இருக்கும், இதெல்லாம் நோட் பண்ணி வச்சிருக்கீங்களா? எங்க வச்சிருக்கீங்க? உடனே எடுக்க முடியுமா? வீட்டில் வச்சிருப்பீங்க உடனே. ஸோ அடுத்த போல பார்த்தோன்னாக்க, திடீர்னு பார்த்தா என் மொபைலில் இருக்கிற டேட்டாலாம் யாரோ எடுத்துட்டா மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங், மொபைல் ஹேக் பண்ண மாதிரி. என்ன பண்றது இதுக்கு? உடனே இது எல்லா விஷயத்துக்குமே நெக்ஸ்ட் ஸ்டெப்ஸ் என்னங்கிறத யோசனை பண்ணணும், வேற ஒன்றும் இல்லை. அதுக்கு ப்ரிப்பேர்டாக இருக்கமான்னு பார்க்கணும், அவ்வளோதான். என்னன்னு சொல்லலை, என்ன ஸ்டெப்ஸ் எடுக்க முடியல, பட் அது ஸ்டெப் எடுக்கிறது ப்ரிப்பேர்டாக இருக்கமான்னு பார்க்கணும், அவ்வளோதான் விஷயம். என் மொபைல் திடீர்னு டெட் ஆயிடுது, கனெக்டே பண்ண முடியல, என்ன பண்ணணும்? அடுத்தப்பல கம்ப்யூட்டர் ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் 10 மணி நேரம் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், ஆஃபீஸ் ஒர்க்கோ பர்சனல் ஒர்க்கோ, திடீர்னு ஒர்க் ஆகல, என்ன தொட்டாலும் ரெஸ்பாண்ட் பண்ண மாட்டேங்குது, என்ன பண்ணுறது அதுக்கு? கம்ப்யூட்டர். ஓகே, தென் நான் வச்சது கிரெடிட் கார்டு, டெபிட் கார்டு தொலைஞ்சு போச்சு. நெக்ஸ்ட் ஸ்டெப் என்ன பண்ணணும்? முதல்ல உங்களோட debit card or credit கார்டோட டீட்டெயில்ஸ் தெரியுமா? நம்பர் தெரியுமா? கார்டு நம்பர் தெரியுமா? கார்டு இல்லாமல் கண்டுபிடிக்க தெரியுமா உங்களுக்கு? முக்கியமான விஷயங்கள் என்னென்ன? Valid date, validity date, CVV number, இதெல்லாம் இருக்கும். இதெல்லாம் தெரியுமா? இதெல்லாம் இருந்தால் நீங்கள் பிளாக் பண்ண முடியும் இல்லையா? எனக்கு ஒரு மெசேஜ் வருது, என்னோட கார்டுலேருந்து கார்டை யூஸ் பண்ணி ஏதோ ஒரு டிரான்சாக்ஷன் ஆயிருக்குன்னு, என்ன பண்ணுறது? அடுத்த போல என்னோட பேங்க் அக்கௌண்ட்டை செக் பண்ணி பார்க்குற போது ஏகப்பட்ட டிரான்சாக்ஷன் இருக்குது. சில இதெல்லாம் கிரெடிட் இருக்குது, சிலதெல்லாம் டெபிட் இருக்குது. எதுவுமே எனக்கு ஒன்றுமே புரியல, நான் ஒன்றுமே பண்ணல. என் பேங்க் அக்கௌண்ட் ஆப்ரேட் பண்ணி பல நாட்கள் ஆச்சு, பல மாசங்கள் ஆச்சு. ஆனால் வரிசையாக டெபிட் அக்கௌண்ட்டு டெபிட் வருது, கிரெடிட் வருது. என்ன பண்ணுறது? நான் இன்டர்நெட் பேங்கிங் அக்கௌண்ட் லாகின் பண்ண முடியல, அர்ஜென்ட்டாக பண்ணணும், பண்ண முடியல, பாஸ்வேர்டு தப்புன்னு வருது, என்ன பண்ணுறது? அடுத்த போல யாரை கான்டாக்ட் பண்ணுறது? கான்டாக்ட் பண்ண என்ன சொல்லுது? ஃபர்ஸ்ட் உங்க பேங்க் அக்கௌண்ட் நம்பர் தெரியுமா? 15 டிஜிட் நம்பர் தெரியுமா? அதுதான் எல்லா இடத்துலையும் கேட்பாங்க. ஓகே, தெரிஞ்சா உங்க பேங்கோட எமர்ஜென்சி நம்பர், கான்டாக்ட் நம்பர் என்னன்னு தெரியுமா? நான் வெளியூர்ல இருக்கேன், டிராவல் பண்ணிட்டு இருக்கேன், ஆனா என்னுடைய நேட்டிவ் பிளேஸ்ல நான் பண்ணதாக டிரான்சாக்ட் பண்ணதாக மெசேஜ் வருது எனக்கு, என்னோட பேங்க் அக்கௌண்ட்லயோ இல்லை என்னுடைய இதுலயோ என்னோட கார்டை யூஸ் பண்ணியோ. எப்ப நான் என்ன பண்ண முடியும்? என்னுடைய இமெயில் அக்கௌண்ட் ஒர்க் ஆக மாட்டேங்குது, லாகின் பண்ண முடியல, பாஸ்வேர்டு காணும், தொலைஞ்சு போயிடுது, என்ன பண்றது? பாஸ்வேர்டு ஒர்க் ஆகல. 10 நாள் டூர்ல இருக்கேன், நிறைய என்னுடைய ஃபோனில் ஃபோட்டோஸ் எடுத்து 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 எல்லாத்தையும் நான் வந்து தள்ளிட்டு இருக்கேன். திடீர்னு பார்த்தா ஸ்டோரேஜ் ஃபுல்லுன்னு சொல்றது. என்னால் இப்போ ஒன்றும் பண்ண முடியாது, இன்னொரு ஒரு வாரம் இருக்கு நான் போகிறதுக்கு, எப்படி மேனேஜ் பண்ணுறது? எங்கே கொண்டு போய் நான் வைக்கிறது? How to clear my phone or where to place all these photos?
டெய்லி நடக்கிற, அடிக்கடி நடக்கிற விஷயம்தான் எல்லாருக்கும், பல பேருக்கும். ரோட்ல டிராவல் பண்ணிட்டு இருக்கேன், ஒரு வெஹிக்கிளில் போயிட்டு இருக்கேன், ஒரு சின்ன ஆக்சிடென்ட் ஆயிடுது, ஹாஸ்பிட்டல் கொண்டு போறா, ஒரு என்னோட இன்சூரன்ஸ் டீட்டெயில் கேட்குறா, வீட்டில் இருக்கு, அது எங்கே இருக்குன்னு தெரியுமா? ஃபர்ஸ்ட் இன்சூரன்ஸ் கார்டோ, இன்சூரன்ஸ் பாலிசியோ, மெடிக்ளைம் இன்சூரன்ஸோ அதெல்லாம் எங்கே இருக்குன்னு தெரியுமா? ஏன்னா இருந்தால் வீட்டில் இருக்கிற சொல்லி எடுத்துன்னு வர சொல்லலாம். ஃபர்ஸ்ட் அது எங்கே இருக்குன்னு தெரியணும். டிராஃபிக் போலீஸ் ரோட்ல நிறுத்திட்டார், லைசன்ஸ் கேட்குறார், ஒரிஜினல் இல்லை, ஃபோட்டோ காப்பியும் இல்லை, என்ன பண்ணுறது? அடுத்த வெஹிக்கிள் இன்சூரன்ஸ் எடுத்திருக்கேன், வேலிடாக இருக்குது, தொலைஞ்சு போயிடுது, என்னோட லைசன்ஸ் தொலைஞ்சு போச்சு. நான் இன்டர்நேஷ்னல் ட்ராவலில் இருக்கேன், பாஸ்போர்ட் தொலைஞ்சு போச்சு, என்ன பண்ணுறது? பாஸ்போர்ட் நான் ட்ராவலே பண்ணல, வீட்டில் தான் இருக்கேன், பாஸ்போர்ட்டை காணும். என் பாஸ்போர்ட் நம்பர் என்ன, எவ்வளோ நாளைக்கு வேலிட் தெரியுமா? இந்த டீட்டெயில்ஸ். வீட்டில் நிறையா கேட்ஜெட்ஸ்லாம் வச்சுருக்கோம், டிவி, ஃப்ரிட்ஜ் எல்லாமே இருக்குது. ஒரு நாள் ஒன்று ஒர்க் ஆகலை, இம்மீடியட்டாக வேணும், எங்கே போய் எடுக்கிறது? நான் ஏஎம்சிலாம் போட்டு வச்சுருக்கேன், அந்த ஏஎம்சி டீட்டெயில்ஸ்லாம் எங்கே இருக்குது யாருக்கு தெரியும்? யாரை கான்டாக்ட் பண்ணும்? ஒரு வீட்டில் கேஸ் லீக் ஆகுது, அர்ஜென்ட்டாக யாரை கான்டாக்ட் பண்ணும்? உங்களுடைய கேஸ் கன்சியூமர் நம்பர் என்னன்னு தெரியுமா? உங்கள் கேஸ் ஏஜென்சியோட கான்டாக்ட் நம்பர் தெரியுமா? யோசனை பண்ணுங்க. பேங்க்ல ஒரு லாக்கர் வச்சிருக்கேன், லாக்கர் கீ காணும், லாக்கர் நம்பரே எனக்கு தெரியாது. போய் பார்த்தேன்னா அந்த லாக்கரை பார்த்து ஐடென்டிஃபை பண்ண அவ்வளோதான். பேங்க் லாக்கர் நம்பரும் தெரியாது, கீ நம்பரும் தெரியாது, என்ன பண்ணலாம்? சுனாமி மாதிரி ஒன்று வந்தது, ஒரு ஃபயர் ஆக்சிடென்ட் ஆகுது, அர்ஜென்ட்டாக வெளியில போகணும், முக்கியமான விஷயங்களை மட்டும் எடுத்துன்னு போகணும், ரொம்ப ஜாஸ்தி டைம் எல்லாம் இல்லை. எதெல்லாம் நான் எடுத்துக்கணும்? உங்களுடைய Aadhaar card, passport, laptop, phone, charger, எவ்வளோ விஷயம். ஒவ்வொருத்தருக்கும் ஒன்று ஒன்று முக்கியம். இதுதான் முக்கியம், இதுதான் முக்கியம்னு இல்லை. உங்களுக்கு முக்கியமான விஷயங்களை எது எடுத்துக்கணும் தெரியுமா? நீங்க ஒரு சைபர் கிரைமுக்கு விக்டிம் ஆயிட்டீங்க, அடுத்தது என்ன பண்ணணும் தெரியுமா? எனக்கு யாரோ என்னுடைய பணத்துலையும் எடுத்துட்டா, என்னுடைய கார்டுலேருந்து எடுத்துட்டா, எங்க போய் நான் கம்ப்ளைண்ட் பண்ணணும்? பேங்க்ல பண்ணணுமா? இல்லை நான் கடைசியா வாங்கினேன் எங்கேயோ ஒரு இடத்துல, அங்க போய் கம்ப்ளைண்ட் பண்ணணுமா? இல்லை சைபர் போலீஸ்க்கு பண்ணுமா? சைபர் போலீஸ் பண்ண யாரை கான்டாக்ட் பண்ணணும்? இந்த டீட்டெயில்ஸ்ல உங்ககிட்ட ஏதாவது இருக்கா? யோசனை பண்ணுங்க. ஒரு 10-15 பாயிண்ட்ஸ் இப்போ பார்த்துருக்கோம். இந்த மாதிரி நிறைய இருக்கும், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரி நிறைய இருக்கும். நான் முன்னாடி சொன்ன மாதிரி இது ஜஸ்ட் ஒரு விழிப்புணர்வு video, just rude wake up call for you, not only for you, for everybody including me. It's a rude wake up call. Are you prepared? இந்த மாதிரி என்னென்ன எதிர்பாராத சுச்சுவேஷன்ஸ்லாம் வரும், இதை எப்படி எதிர்கொள்ளணும் அப்படின்னு நம்ப மாட்டீங்க. பல வருஷங்களுக்கு முன்னாடியே நான் யோசனை பண்ணி வச்சிருக்கேன்.
யோசனை பண்ணி நார்மலாக என்ன பண்ணுவேன், ஒரு பேப்பரில் எடுத்து எழுதுவோம். இதெல்லாம் எழுதி வைக்கணும். பெஸ்ட் மெத்தட் ஒரு இடத்துல எங்கேயா நோட் பண்ணுறது தான். முக்கியமான விஷயம், நம்ம நோட் பண்ணனாக்கா அதை வந்து சில இதெல்லாம் எல்லாமே எல்லாருக்கும் தெரியக்கூடாது. சில இதெல்லாம் ப்ரைவேட்டாக இருக்கும். உங்கள் பாஸ்வேர்டு, உங்கள் bank account, internet password, internet banking password எல்லாம். நான் என்ன பண்ணேன்னா ஒரு டாக்குமெண்ட் மாதிரி ஒன்று கிரியேட் பண்ணேன். Hand book, wherever I want I can carry it. அந்த மாதிரி சும்மா ஒரு சின்ன ஒரு 4-5 பக்கத்தில் ஒரு ஹேண்ட் புக். நான் கம்ப்யூட்டர் நிறைய யூஸ் பண்ணதுனால அதை கம்ப்யூட்டர்லேயே பண்ணேன். வேணும்னா சில பேர் சாதாரணமாக ஒரு நோட் புக்கில் கூட பண்ணிக்கலாம். அதில் என்னெல்லாம் இருக்கணும், முக்கியமாக என்னென்ன விஷயங்கள்லாம் அதில் இருக்கணும். இப்போ நம்ம சொன்ன விஷயங்கள் எல்லாமே, பாஸ்போர்ட் நம்பர் என்ன, உங்க ஆதார் நம்பர் என்ன, உங்க பேங்க் அக்கௌண்ட் நம்பர் என்ன, அதோட பாஸ்வேர்டு என்ன, எல்லாமே அதை நோட் பண்ணிக்கணும். So in case of emergency, எதிர்பாராத சில அவசர நிலைகள் வந்தபோது அதை எடுத்து பார்த்தா அது நமக்கு தெரிய வரணும் அப்படிங்கிற மாதிரி. அது யார் யாருக்கு தெரியணும், அதோட உரிமையாளருக்கு தெரியணும், கூட நம்மளுடைய கான்ஃபிடென்ட்டா யார் இருக்காளோ, நம்மளுடைய ஸ்பௌஸ், ஒய்ஃபோ, ஹஸ்பண்டோ, சன்னோ, டாட்டரோ, யார் வீட்டில் இருக்கோ அவளுக்கு தெரியணும். ஏன்னா உங்களுக்கு மட்டும் தெரிஞ்ச பிரயோஜனம் இல்லை. உங்களுக்கே ஒரு ஆக்சிடென்டா இருக்க போது அதை ரெஃபர் பண்ணும்போது அது எங்க இருக்குன்னு தெரியணும். ஸோ அவளுக்கு தெரியணும் முதல்ல. இந்த மாதிரி தான் நான் ஒரு டாக்குமெண்ட் ஒன்று ப்ரிப்பேர் பண்ணேன். அது பேர் ஹேண்ட்புக்னு பேர், நான் சொன்ன மாதிரி. ஸோ நான் இப்போ ஸ்க்ரீனில் அது ஒரு ஜஸ்ட் ஒரு ஜென்ரலாக ஒரு இது கிளான்ஸ் ஒன்று பாருங்க.
குயிக்காக பார்த்தோன்னா அதில் வந்து எல்லாமே இருக்குது. ரெடி ரெஃபரன்ஸ் இருக்குது, antivirus details, mobile details, credit card details, sensitive evacuation பண்ண என்ன பண்ணணும், house property details, driving licence, passport, visa, voter ID, website details, network.
இது வந்து எனக்கு தகுந்த மாதிரி நான் ப்ரிப்பேர் பண்ணிட்டேன். இப்படிதான் இருக்கணும்னு நான் சொல்லலை, எப்படி வேணா இருக்கலாம் அது. ஆனா இதெல்லாம் வேணும்னு நான் நினைச்சேன். இது ஒரு ஸ்டாண்டர்ட் டெம்ப்ளேட் மாதிரியே நான் போட்டு வச்சிருக்கேன். இன்கேஸ் யாருக்காவது அதுல இன்ட்ரெஸ்ட் இருந்துன்னாக்க நீங்க தாராளமா என்னை கான்டாக்ட் பண்ணுங்க. என்னுடைய இப்ப ஸ்கிரீன்ல தெரிகிற என்னுடைய கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் நான் கொடுத்துருக்கேன். மெயில் ஐடி, வாட்ஸ்அப் நம்பர் எல்லாமே. எனக்கு ஒரு இமெயிலோ இல்லை வாட்ஸ்அப்போ அனுப்பிச்சானாக்க கண்டிப்பாக அதை நான் உங்களுக்கு ஃப்ரீயாக அனுப்பிச்சி வைக்கிறேன். இதில் கமர்ஷியல் நோக்கங்கள் எதுவும் கிடையாது. இந்த சேனல்லையே கமர்ஷியல் நோக்கங்கள் எதுவும் கிடையாது, எல்லாமே ஃப்ரீ தான். இது எதுக்குன்னா உங்கள் நலனுக்காக, என் நலனுக்காக, அவ்வளோதான் நான் நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்த உங்ககிட்ட சொல்லணும், உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் முடிஞ்சா நான் தெரிஞ்சுக்கணுங்கிற ஐடியா தான் சொல்றேன் இது. ஸோ நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன், கிட்டத்தட்ட 10 வருஷமா நான் யூஸ் பண்ணிருக்கேன்னு நினைக்கிறேன். அது அதை தாராளமாக உங்களுக்கு ஒரு டெம்ப்ளேட்டை ஷேர் பண்றேன். உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்க ஃபில்அப் பண்ணி வச்சுக்கோங்க. முக்கியமான விஷயம், இதை கண்டிப்பா நீங்க கையில வச்சுக்கணும். உங்ககிட்ட வீட்டுல வச்சுக்கிறது மட்டும் இல்ல, டிராவல் பண்ற போது, உள்நாட்டிலேயே டிராவல் பண்ற போது, இல்ல வெளிநாட்டுக்கு போற போது கையில எடுத்துன்னு போங்க. ஏன்னா திடீர்னு அங்க போய் டிஜி லாக்கரோட பாஸ்வேர்டு என்ன அப்படின்னா தெரியாது நமக்கு, இல்லையா? இன்டர்நெட் பேங்கிங் பாஸ்வேர்டு என்ன ரெஃபர் பண்றதுக்காக இதெல்லாம் தேவை. ஸோ இந்த வீடியோவோட பர்பஸ் என்னன்னாக்க, ஒரு எதிர்பாராத நிகழ்வு ஒன்று நடந்ததுனாக்க அதை நான் எதிர்கொள்வதற்கு தயாராக இருக்கிறேனா? அப்படி தயாராக இல்லைன்னா என்ன செய்யணும்? இதுதான் என்னுடைய கேள்வி. அதற்கான ஒரு சின்ன சொல்யூஷனும் இந்த ஹேண்ட்புக் வழியா கொடுத்துருக்கேன். ஜாகிரதையா இருங்க. இந்த காலத்துல எதையுமே நம்ப முடியாது, எல்லாத்துக்குமே ஒரு பேக்கப் வேண்டியிருக்கு. Stay safe, cyber safe.